நிதியை ஒதுக்கீடு செய்து புதிய திட்டங்களை வழங்க வேண்டிய அரசு அதற்கு மாறாக தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் உள்நோக்கத்தோடு செயல்படுவது கவலை அளிக்கிறது. பீகாருக்கு தேர்தல் நடந்த போது புதிய புதிய திட்டங்கள் பீகாருக்கு அறிவிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் விரைவில் தமிழ்நாட்டிலே தேர்தல் நடைபெற உள்ளது. அப்படி தமிழ்நாட்டிலே தேர்தல் நடைபெறும் சூழலிலாவது அந்த தேர்தலை கருத்தில் கொண்டாவது பாரதிய ஜனதா கட்சி அங்கே மக்களிடத்தில் வளர்ச்சி பெற வேண்டும் என்கிற எண்ணத்திலாவது நிதி ஒதுக்கீடு செய்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்யவில்லை. அதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதன் மூலம் எந்த பயனும் இல்லை. அங்கே பாஜக ஆட்சி வரப்போவதில்லை, எனவே அங்கு வெற்றி பெறப்போவதும் இல்லை, எனவே அங்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டிய தேவையில்லை என்பதை மறைமுகமாக அது உணர்த்துகிறது. வேலை வாய்ப்பில்லாத இளைஞர்களின் எண்ணிக்கை பெருகி இருக்கிறது. தனியார் துறைகளை நாடி செல்லுகிற வேலை வாய்ப்பை தேடுகிற இளைஞர்களின் எண்ணிக்கை பெருகி இருக்கிறது. அவர்களுக்கான வேலை வாய்ப்பை தருவதற்கு எந்த ஏற்பாடும் இந்த பட்ஜெட்டிலே இல்லை என்பது வேதனை அளிக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் தமிழ்நாட்டை இந்த பட்ஜெட் வஞ்சித்திருக்கிறது. இது போன்ற ஓரவஞ்சனை போக்குகள் ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சிக்கு எதிராக அமையும். அவை தலைவருக்கு வணக்கம். இந்த பட்ஜெட் விளிம்பு நிலை மக்களுக்கு விரோதமான ஒரு பட்ஜெட் என்பதை முதலில் வேதனையோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். விவசாயிகளை, தொழிலாளர்களை வஞ்சிக்கிற பட்ஜெட்டாக இது உள்ளது. அது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு உள்ளிட்ட இந்தி அல்லாத பிறமொழி பேசும் மாநிலங்களை குறிவைத்து பிஜேபி ஆட்சி இல்லாத அல்லது ஆள முடியாத மாநிலங்களை குறிவைத்து புறக்கணிக்கிற, வஞ்சிக்கிற ஒரு பட்ஜெட்டாக இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்டில் எந்த ஒரு புதிய திட்டத்தையும் அறிவிக்கவில்லை, நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. ஏற்கனவே சமக்ரா சிக்ஷாவுக்கு ஒதுக்க வேண்டிய நிதி மறுக்கப்பட்டிருக்கிறது, 3542 கோடி. ஜல்ஜீவன் மிஷனுக்காக தமிழ்நாடு அரசு கோரிய 3100 கோடி மறுதளிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது புதிய திட்டங்கள் எதுவும் அறிவிக்கப்படாமல் வஞ்சிக்கப்பட்டுள்ளது. மாநிலங்களுக்கு வரி வருவாயில் நிதியை பகிர்வு செய்வதற்கு 16வது நிதிக்குழுவுக்கு மாநிலங்களின் சார்பில் விடுத்த கோரிக்கை 50% உயர்த்த வேண்டும் என்பதாகும். ஆனால் மீண்டும் அதே 41% மட்டுமே ஒதுக்கீடு செய்வது என்ற முடிவை 16வது நிதிக்குழு பரிந்துரைத்துள்ளது. அதை பின்பற்றியிருக்கிறது அரசு. அதன்படி பார்த்தால் தமிழ்நாட்டுக்கு 4% மட்டுமே. அதிலும் தற்போது 1200 கோடி ரூபாயை குறைத்திருக்கிறது இந்த பட்ஜெட்டில் என்பதை வேதனையோடு நான் பதிவு செய்கிறேன். கோவை பெருநகரத்திலும் மதுரை பெருநகரத்திலும் மெட்ரோ ரயில் திட்டம் தேவை என்கிற கோரிக்கை ஏற்கப்பட்டு இப்போது அது நிராகரிக்கப்பட்டிருப்பது வேதனை அளிக்கிறது. அதுபோல ஓசூர் மிக முக்கியமான ஒரு பகுதி, தருமபுரி அருகே உள்ள இடம்.
தொழில் வளர்ச்சி பெற்று வருகிற ஒரு பகுதி. அங்கே விமான நிலையம் மிக முக்கியமான ஒரு தேவை என்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு வளர்ச்சியடைந்து விடக்கூடாது என்கிற உள்நோக்கத்தோடு இவ்வாறு செய்யப்படுகிறதா என்ற கேள்வி எழுகிறது. அல்லது தமிழ்நாடு இந்தியாவுக்குள் ஒரு மாநிலமாக இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்வி எழுகிறது. 100 நாள் வேலை திட்டத்தை பெயர் மாற்றி அறிவித்திருக்கிறீர்கள். 125 நாள் வேலையாக உயர்த்தி இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறீர்கள். ஆனால் வளர்ச்சியடைந்த தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் அந்த 100 நாள் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாத அளவுக்கு அதற்கான விதிமுறைகளை, வரையறைகளை திருத்தம் செய்திருக்கிறீர்கள். தமிழ்நாடு வளர்ச்சியடைந்த மாநிலம், ஆகவே அங்கு 100 நாள் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த தேவையில்லை என்கிற அடிப்படையில் இந்த வரையறைகள் திருத்தப்பட்டிருக்கின்றன. கல்வியிலே, சுகாதாரத்திலே, தொழில் வளர்ச்சியிலே இன்றைக்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலம் என்கிற தகுதியை பெற்றிருக்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அந்த மாநிலத்தை மேலும் ஊக்கப்படுத்த வேண்டிய அரசு அந்த மாநிலத்திற்கு மேலும் நிதியை ஒதுக்கீடு செய்து புதிய திட்டங்களை வழங்க வேண்டிய அரசு அதற்கு மாறாக தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் உள்நோக்கத்தோடு செயல்படுவது கவலை அளிக்கிறது. பீகாருக்கு தேர்தல் நடந்த போது புதிய புதிய திட்டங்கள் பீகாருக்கு அறிவிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் விரைவில் தமிழ்நாட்டிலே தேர்தல் நடைபெற உள்ளது. அப்படி தமிழ்நாட்டிலே தேர்தல் நடைபெறும் சூழலிலாவது அந்த தேர்தலை கருத்தில் கொண்டாவது பாரதிய ஜனதா கட்சி அங்கே மக்களிடத்தில் வளர்ச்சி பெற வேண்டும் என்கிற எண்ணத்திலாவது நிதி ஒதுக்கீடு செய்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்யவில்லை. அதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதன் மூலம் எந்த பயனும் இல்லை. அங்கே பாஜக ஆட்சி வரப்போவதில்லை, எனவே அங்கு வெற்றி பெறப்போவதும் இல்லை, எனவே அங்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டிய தேவையில்லை என்பதை மறைமுகமாக அது உணர்த்துகிறது. இது மிகுந்த கவலை அளிப்பதாகவும் இருக்கிறது இந்த ஓரவஞ்சனை நடவடிக்கை.
Benefit of budget goes to the common man.
அதுபோல வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய MSME துறைக்கும் வேளாண்மை துறைக்கும் போதிய நிதி ஒதுக்கீடு செய்திருக்க வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை. தமிழகத்தில் இளைஞர்கள், வேலை வாய்ப்பில்லாத இளைஞர்களின் எண்ணிக்கை பெருகி இருக்கிறது. தனியார் துறைகளை நாடி செல்லுகிற, வேலைவாய்ப்பை தேடுகிற இளைஞர்களின் எண்ணிக்கை பெருகி இருக்கிறது. அவர்களுக்கான வேலைவாய்ப்பை தருவதற்கு எந்த ஏற்பாடும் இந்த பட்ஜெட்டிலே இல்லை என்பது வேதனை அளிக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் தமிழ்நாட்டை இந்த பட்ஜெட் வஞ்சித்திருக்கிறது. இது போன்ற ஓரவஞ்சனை போக்குகள் ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சிக்கு எதிராக அமையும். இந்தியாவில் அனைத்து மாநிலங்களும் ஒருங்கிணைந்த வளர்ச்சியை பெற வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு பட்ஜெட் தயாரிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
Kindly conclude. Kindly conclude.
தமிழ்நாட்டை வஞ்சித்த இந்த பட்ஜெட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எதிர்ப்பு தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன்.
Thank you.
நன்றி, வணக்கம்.